குப்பைக்கும் நம்ம இந்த தண்ணிக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருங்க. பாக்கி ரெண்டுக்கு வந்து கவர்மெண்ட்க்கு எழுதியிருக்கோங்கிறாரு. கவர்மெண்ட் எப்போ சேங்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரிலங்க.
கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டில் உள்ளது ராஜேந்திரா நகர். இங்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு கடந்த பனிரண்டு வருடங்களாக முறையான சாலை வசதி, கழிவுநீர் வடிகால் வசதி இல்லை என்றும், குப்பைகள் சரிவர அகற்றப்படுவதில்லை எனவும், மேலும் குடிநீர் விநியோகம் முறையாக வழங்காமல் குடிநீர் வரி கட்டவில்லை என நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக கூறி அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அவர்களிடம் பேரூராட்சி செயல் அலுவலர் ஆனந்தன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் ஒரு வாரத்திற்குள் குடிநீர் முறையாக விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்வதாகவும், குப்பைகள் அகற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். மேலும் சாலை வசதி மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைக்க விரைவில் நிதி பெற்று செய்து கொடுப்பதாகவும் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பேர் சுகுமாருங்க, Rajendra Nagar, ward number two. எங்களுக்கு நாலு பிரச்சனைங்க. ஒன்று ரோடு பிரச்சனை, இன்னொன்று வந்து குடித்தண்ணீர் பிரச்சனை, வாய்க்கால் வடிகால் வடிகால் நீர் பிரச்சனை, நாலாவது குப்பை பிரச்சனை. இந்த ரோடுக்குமே டிச்சுக்குமே பதினஞ்சு வருஷமாக நாங்கள் போராடிட்டுருக்கோம். ஒன்றுமே சொல்யூஷன் கிடையாதுங்க. நீங்கள் வந்து போய் பாருங்கள், எக்கச்சக்கமாக இதுவாக இருக்குது, குண்டு குழி குழியுமா இருக்குது. ஆட்டோக்காரன் வந்து நம்ம ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. பொம்பளைங்க ரோட்டில் நடக்க முடியல. இன்ஃபேக்ட் கர்ப்பிணி பெண்கள் வந்துங்க போகவே முடியல, அவ்வளோ குண்டு குழியுமா இருக்குங்க. தண்ணி வந்துங்க நாங்கள் பதினஞ்சு வார்டில் வந்துங்க ஒரு வார்டுக்கு ரெண்டு நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. இன்னொரு வார்டுக்கு பத்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. இன்னொருக்கு பத்து நாளுக்கு ஒரு நாள் வருதுங்க. நாங்கள் இஓ கேட்டோம், இஓ ஒன் வீக்கில் சரி பண்ணி தரேங்கிறாரு. அவரோட அஷூரன்ஸில் நாங்கள் போகிறோங்க. அது மாதிரி குப்பை வந்து என்ன பண்ணுறோங்கன்னா எக்கச்சக்கமாக குப்பை இருக்குங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் குப்பை இருக்குது. அவர் குப்பை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் பயோமெட்ரிக் போட சொல்லியிருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு தெரிலைங்க. குப்பைக்கும் நம்ம இந்த தண்ணிக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருங்க. பாக்கி ரெண்டுக்கு வந்து கவர்மெண்ட்க்கு எழுதியிருக்கோங்கிறாரு. கவர்மெண்ட் எப்போ சேங்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரிலைங்க. நாங்கள் டைம் கொடுத்து பார்க்குறோம். அப்புறம்
அடுத்து.
ஓகே.